பிறகு மீட்கப்பட்டிருக்கிறார். இடுப்பு அளவு சேற்றில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த நபரை இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வயநாட்டில் சேற்றில் சிக்கிய நபர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இடுப்பு அளவு சேற்றில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த நபரை இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்புக் குழுவினர் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வயநாட்டில் சேற்றில் சிக்கிய நபர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இடுப்பு அளவு சேற்றில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த நபரை மீட்புக் குழுவினர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைக்கிறார். ரமேஷ்குமார், இடுப்பு அளவு சேற்றில் சிக்கிக்கொண்ட நபரை இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்புக் குழுவினர் மீட்டிருக்கின்றனர். அவருடைய உடல்நிலை தற்போது எப்படி இருக்கிறது, முழுமையாக பதிவு பண்ணுங்க.
மோகன், அந்த காட்சிகளை நள்ளிரவு வயநாடு, சூரல்மலை மற்றும் முண்டக் முண்டக்கை மற்றும் அட்டமலை போன்ற பகுதிகளில் கடுமையான நிலச்சரிவு இரண்டு முறை ஏற்பட்டிருக்கும் நிலையில் பலர் தற்பொழுது மாயமாயிருக்கின்றனர். இதுவரையிலும் நாற்பத்தி அஞ்சு பேரின் சடலம் என்பது மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சூரல்மலை பகுதியை பொறுத்த அளவில் திரளான மக்கள் படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில்தான் இந்த காட்சி என்பது தென்பட்டது. குறிப்பாக அங்கிருந்த மக்கள் சிலர் அந்த பாதிப்புகளை குறித்து செல்போனில் படம் பிடித்து அதை வெளியிட்ட நிலையில்தான் ஒரு நபர் அங்கு அந்த பகுதியில் சிக்கி வெளியேற முடியாமல் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டன. தொடர்ச்சியாக அந்த பகுதியில் செல்ல முடியாத நிலையில் தற்பொழுது இரண்டு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு பேரிடர் மீட்பு குழுவும் பொதுப்பணி மக்களும் சேர்ந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அந்த பகுதிகளில் சென்று அந்த இரண்டு மணி நேரமாக அதாவது இடுப்பளவுக்கு மேல் சகதி அவர் அதிலிருந்து காயத்துடன் வெளியேற முடியாமல் தவித்து வந்த நிலையில் தற்பொழுது இரண்டு மணி நேரத்துக்கு பிறகு அவர் மீட்கப்பட்டிருக்கிறார். மீட்கப்பட்டு தற்பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறார். அந்த காட்சிகள் பார்க்கலாம். தொடர்ச்சியாக அவர் இந்த நேற்று நள்ளிரவு முதலே அந்த நிலச்சரிவில் சிக்கி அந்த பகுதியிலிருந்து எழும்ப முடியாமல் குறிப்பாக பலத்த காயத்துடன் ஒரு கல்லில் பிடித்தவாறு அவர் எழுந்து நடக்க முடியாத நிலையில் அந்த பகுதியில் சிக்கி இருந்தார். தொடர்ச்சியாக அந்த வீடியோ காட்சிகள் வெளியானதை தொடர்ந்து அதிலிருந்து பார்த்த மக்கள், அதே போன்று பேரிடர் மீட்பு குழு சுமார் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த பகுதிக்கு செல்ல மிகவும் சிரமப்பட்டனர். இருப்பினும் கடும் சிரமத்துக்கு மத்தியில் அங்கு கயறு உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்தி சென்று அவரை தற்பொழுது மீட்டு பலத்த காயத்துடன் தற்பொழுது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறார். இனியும் அரை மணி நேரத்தில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். உடல் முழுவதும் பலத்த காயம் இருப்பதாக மீட்பு குழுவினர் தெரிவிக்கின்றனர். சற்று நேரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை என்பது அவருக்கு வழங்கப்படுகிறது. நாற்பத்தி ஐந்து பேர் உடல்களாக மீட்கப்பட்டிருக்கும் நிலையில் இவர் ஒருவர் தற்பொழுது காயத்துடன் மீட்க என்பது சற்று ஆறுதலாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக மேலும் பலர் இனியும் மாயமாயிருக்கும் இந்த நிலையில் ஒருவர் தற்பொழுது உயிருடன் அந்த பலத்த காயத்துடன் மீட்கப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமில்லை, தற்போது வரைக்கும் எண்பதுக்கு மேற்பட்டோர் காலை முதல் மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை என்பது வழங்கப்பட்டு வருகின்றன.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக உயர்ந்திருக்கிறது. ரமேஷ்குமார், வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக உயர்ந்து வருகிறது. தற்போது ஐம்பதாக உயர்ந்திருக்கிறது. மேலும் உயிரிழப்புகள் நேர்ந்த வாய்ப்பு இருக்கிறதா? முழுமையாக பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், தற்பொழுது வரையிலும் சற்று நேரத்துக்கு முன்பாக நாம் குறிப்பிடும் பொழுது நாற்பத்தி ஐந்து பேர் என முழுமையான தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது மீண்டும் ஒரு தகவல் திடீரென தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஐம்பது பேரின் சடலம் என்பது மீட்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் தகவல் வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. மேலும் பலர் தற்பொழுதும் மாயமாயிருப்பதாக தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் மருத்துவமனையை பொறுத்த சூழல் மலை பகுதியிலிருந்து மட்டும் இந்த மீட்பு பணிகள் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து சுமார் எண்பதுக்கு மேற்பட்டோர் மருத்துவமனைகள் காயத்துடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருக்கும் நபர்களிடம் தற்பொழுதும் அவர்கள் தெரிவிக்கும் கருத்து தனது குடும்பத்தினரை இதுவரையிலும் காணவில்லை. குறிப்பாக ஒரு தாயாரை எடுத்து பார்த்தால் அவர்கள் கூறுகின்றனர், தனது கணவர், மனைவி, அதே போன்று மகளை எடுத்து பார்த்தால் தந்தை, அதே போன்று தாயை காணவில்லை, அதே போன்று குழந்தைகளை காணவில்லை என தொடர்ச்சியாக அனுமதிக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு நபர்களும் தங்களது சக உறவுகளை காணவில்லை, தங்களது வீட்டை காணவில்லை, வீட்டிலிருந்த ஐந்து பேர் ஆறு பேர் கொண்ட நபர்களை காணவில்லை என நபர்களும் அடுக்கடுக்காக அந்த கருத்துக்களை முன்வைத்து வருவது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஒரு அச்சத்தையும் தற்பொழுது அரசு மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் படிப்படியாக நேரம் மேலும் அந்த பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் தற்பொழுது வரையிலும் முழுமையான மாயமாயிருக்கின்றனர் என்ற ஒரு தகவல் வரலை. தொடர்ச்சியாக நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மட்டும் சூரல்மலை பகுதியில் வசித்ததாக தெரிவிக்கின்றனர். அவ்வாறு தெரிவிக்கும் பொழுது அந்த ஒரு குடும்பத்தில் சுமார் ஐந்து பேர் என கணக்கிட்டால் கூட எத்தனை பேர் மாயமாயிருப்பார்கள் என்று நாம் எண்ணிக்கை எடுக்கும் பொழுதே ஒரு அதிர்ச்சியை நமக்கே ஏற்படுத்துகின்றன. அந்த அந்த அளவுக்கு அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு நிலச்சரிவாக இந்த நிலச்சரிவு என்பது மாறி இருக்கிறது. தற்பொழுது ஐம்பது பேரின் உடல் என்பது சிக்கப்பட்டிருந்தாலும் எண்பது பேர் என்பது மீட்கப்பட்டிருந்தாலும் மேலும் பேரிடர் மீட்பு குழு அதே போன்று மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் மண்ணின் அடியில் தற்பொழுதும் இருக்கின்றனர் என எனவே இருக்கின்றனர் என அங்கிருக்கும் மக்கள் நமக்கு தெரிவிக்கின்றனர். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நேரம் செல்ல செல்ல மீண்டும் மீண்டும் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த எண்ணிக்கை என்பது சூரல்மலை பகுதியில் மட்டும் இந்த எண்ணிக்கை என்பது வருகிறது. இன்னும் முண்டக்கை அதே போன்று அட்டமலை போன்ற பகுதிகளில் பார்க்கும் பொழுது தோட்ட தொழிலாளர்களின் நிலை என்ன என்பது குறித்து இதுவரையிலும் பணிக்காக யாரும் செல்லவில்லை. அங்க ஒரு மீட்பு பணிக்கு செல்ல முடியாத நிலையில் தவிக்கும் நிலைக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றனர். இரண்டு ஹெலிகாப்டர் அரசு ஏற்கனவே அங்கு வரவழைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தாலும் மீட்பு பணியை பொறுத்தவரை நள்ளிரவில் இரண்டு மணிக்கு நடந்த இந்த நிகழ்வு தற்பொழுது ஆகிறது. ஆனால் இதுவரையிலும் அந்த இரண்டு ஹெலிகாப்டர் என்பது இதுவரையிலும் மீட்பு பணிக்காக ஈடுபடுத்தப்படவில்லை. அதே போன்று வெளிப்பகுதிகளிலிருந்து தரம் சேர்ந்த அந்த பேரிடர் மீட்பு குழுவினர் குறிப்பாக அதி நவீன கருவிகளுடன் அவர்கள் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களும் இதுவரையிலும் மீட்பு பணியில் வந்து ஈடுபடவில்லை. இனி அவர்கள் வரும் பொழுது மீண்டும் அந்த மண்ணின் அடியில் எத்தனை பேர் புதைந்திருக்கின்றனர் என அதன் மீட்பு பணிகளும் சரிதான் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் நேரம் செல்ல செல்ல பலி எண்ணிக்கை இனியும் அதிகரிக்கும் எனவே அதிகரிக்கும் என அங்கிருக்கும் மக்களும் அதிகாரிகளும் தெரிவிக்கின்றனர். இது கடவுளின் ஒரு சொந்த பூமியாக கருதப்படும் கேரளாவின் வயநாடு என்பது மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவாகவே இது பார்க்கப்படுகிறது. பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் ஒரு அச்சத்தை இந்த பகுதி ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
வயநாட்டில் சேற்றில் சிக்கிய நபர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இடுப்பு அளவு சேற்றில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த நபரை மீட்புக் குழுவினர் இரண்டு மணி நேர போராட்டத்துக்கு பிறகு மீட்டிருக்கின்றனர். சூரல்மலையில் நிலச்சரிவில் சிக்கி இரண்டு மணி நேரமாக தவித்து வந்த நபர் மீட்கப்பட்டிருக்கிறார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பதாக உயர்ந்திருக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த ஐம்பது பேரில் நாற்பத்தி ஒன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வயநாட்டில் சேற்றில் சிக்கிய நபர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பின் காயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். இடுப்பு அளவு சேற்றில் சிக்கி வெளியேற முடியாமல் தவித்த நபரை மீட்புக் குழுவினர் இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மீட்டிருக்கின்றனர்.